சமுத்திரம் கர்த்தருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்து ஒன்றாம் வசனம். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாயிருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இயேசுவே எல்லாரிலும் மேலானவர் என்பதே. யோவான் ஸ்நானகன் இயேசுவை நோக்கி, இவரே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கப் போகிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். இயேசு அவனிடத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். யூதேயாவின் பகுதிகளில் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் செய்து அநேகரை ஞானஸ்தானத்திற்குள்ளாக நடத்தினார். அப்பொழுது யோவானுடைய சீசர்களில் சிலர் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். நான் கிறிஸ்துவல்ல, அவருக்கு முன் அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதற்கு நீங்களே சாட்சிகள் என்றான். மணவாட்டியை உடையவனே மணவாளன். மற்றும் நான் மணவாளன் அல்ல, மணவாளனுடைய தோழன் என்று அடையாளப்படுத்துகிறான். மணவாட்டியான திருச்சபை மணவாளன் வரும்போது எடுத்து கொள்ளப்படும், தானோ அவருடைய தோழன் என்கிறான். அது மட்டுமல்லாது, உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாயிருந்து பூமிக்கு அடுத்தவைகளை குறித்து பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர் என்றான். பிரியமானவர்களே, நாமும் இயேசு கிறிஸ்துவை குறித்து உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அவருக்கு சாட்சியாக நிற்பதே நம்முடைய பொறுப்பாகும். நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக, அவருடைய அன்பை அனுபவிக்கிறவர்களாக, அவருக்கே சாட்சிகளாக நிற்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உண்மை உள்ளவரே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி உம்முடைய ஊழியங்களில் எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.